தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, வழி தெரியவில்லை, எனக்கு வழியே இல்லை, நான் எப்படி ஜீவிக்கப் போகிறேன், எப்படி என் பிள்ளைகள் இருக்க போகிறார்கள் என்று கவலைப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு வழியை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். நீங்கள் இந்த இயேசுவை நம்பி இருப்பீர்களேயானால் அவர் உங்களுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். ஒரு வாலிபன், ஓட்டப்பந்தய வீரன், தினந்தோறும் காலையிலே ஓடி பழக்கம் செய்து கொண்டிருப்பவன், ஒரு வசதியான வீட்டு பிள்ளை. இவன் தினந்தோறும் ஓடுகிறதையும் போகிறதையும் வருகிறதையும் கண்காணித்து கொண்டிருந்த ஒரு சிலர் இவனை எப்படியாவது பிடித்து அவன் தந்தையிடமிருந்து பணத்தை பறிக்க வேண்டும் என்று பிளான் போட்டாங்க. அந்த பிளானை செயல்படுத்துவதற்கு இந்த பையனை கடத்த வேண்டும் என்று காலையிலே காத்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு ரோட்டின் மூலையிலே. இந்த பையன் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளை, ஜெபிப்பதில் அவ்வளவு வல்லவன். ஆண்டவரை ஜெபிக்காமல் ஒரு நாளும் ஒரு நொடி பொழுதும் அவன் இருந்ததே இல்லை. ஆண்டவரை பார்த்து ஜெபித்து விட்டு, ஆண்டவரே என்று நான் பிராக்டிஸ் பண்ண போகிறேன், என் கூட வாங்க டாடி, என் கூடவே இருங்க டாடின்னு சொல்லி ஜெபம் செய்துவிட்டு வீட்டை கடந்து சென்று கொண்டிருக்கிறான். அந்த நான்கு பேர் இவனை துரத்துகிறார்கள். துரத்தி இவனை பிடித்து காரில் ஏற்றிவிட வேண்டும். அப்பாவிற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பணத்தை பறிக்க வேண்டும் என்று அவர்கள் தங்கள் எண்ணங்களை செயலாக்க முயற்சித்தார்கள். இவர்கள் ஓடி வருவதை, பிடிக்க வருவதை கண்ட இந்த சிறுவன் வாலிபன் மிகவும் வேகமாக ஓடுகிறான்.
எதிர்பட்ட தெருக்களிலெல்லாம் புகுந்து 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 ஓடுகிறான். ஒரு இடத்துல டெட் எண்ட், அதாவது அந்த தெரு அங்கு போய் முட்டுகிறது. அவன் பார்த்து ஒரு நிமிடம், ஆண்டவரே எனக்கு வழி இல்லையே, நான் எப்படி தப்பிப்பேன்? நானே வழி, சத்தியம், ஜீவன் என்று சொன்னீரே, என்னை பாரும் ஆண்டவரே என்று சொன்னான். ஒரு கை அவனை அப்படியே தூக்கி கொண்டு சென்று விட்டது. இவர்கள் தேடுகிறார்கள், தேடுகிறார்கள், தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவன் அகப்படவில்லை. அவன் எந்த கிரவுண்டுக்கு போகணுமோ அந்த கிரவுண்டில் ஆண்டவர் அவனை அப்படியே இறக்கி விட்டுறார். அவனுக்கு பெரிய ஆச்சரியம், என்ன நடந்தது ஒன்றுமே தெரியவில்லையே, நான் ஓடினேன், முட்டு சந்திலே போய் நின்னேன், அதற்கு பின்பு என்ன ஆயிற்று என்று செய்வதறியாத திகைத்து நிற்கிறான். ஓடி பிராக்டிஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறான். அப்பாட்ட சொல்கிறான், அப்பா அப்படி நடந்துச்சுன்னு. அப்பா சொல்கிறாரு, இயேசு தான் உனக்கு உதவி செய்திருக்கார். நீ தினந்தோறும் ஆராதிக்கிற இயேசு உன்னை தப்புவித்திருக்கிறார். எவ்வாறு தானியேலை சிங்கத்தின் குகையிலிருந்து தப்புவித்தாரோ, எவ்வாறு சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவை தப்புவித்தாரோ, எவ்வாறு யோசேப்பை தப்புவித்தாரோ, அதே தேவன் உன்னை தப்புவித்திருக்கிறார் என்று அவர் சொன்னார். இதை பார்க்கும் பொழுது யோவான் பதினாறாம் அதிக பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம் நினைவுக்கு வருகிறது. இயேசு சொல்கிறார், I am the way, the truth and the life. நானே வழி, சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்புனீங்கன்னா அவர் ஒவ்வொருவருக்கும் வழியை காண்பித்து கொடுப்பார். வழியை காண்பிக்கிறதுல இயேசுவுக்கு கொள்ளை பிரியம். ஏனென்றால் எந்த ஒரு பிள்ளையும் வழி தவறி போகக்கூடாது என்று இயேசு நினைப்பவர். எனவேதான் சங்கீதம் இருபத்தி மூன்றிலே ஆண்டவர் சொன்னார், I am the good shepherd, நானே நல்ல ஆயனாய் இருக்கிறேன். இந்த நல்ல ஆயன் என்ன செய்வார் என்றால், ஆடுகளுக்கு முன்னே செல்வார். ஆடுகளுக்கு முன்னே ஏன் செல்லுகிறார் என்றால், என் ஆடுகளை யாரும் முன்னிருந்து தாக்கக்கூடாது என்று சொல்லி ஆடுகளுக்கு வழிகாட்டியாய் நடந்து போய் கொண்டிருப்பார். இவர் இன்று மட்டுமல்ல, ஆதியிலே பார்ப்பீர்களேயானால் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் எங்களுக்கு வழியே இல்லையா, நாங்கள் மரித்துதான் போக வேண்டுமா? எகிப்திலே இருந்திருப்போமே, ஏன் இந்த கதி எங்களுக்கு என்று வருத்தப்பட்டு முறுமுறுத்த பொழுது முன்னால் போன தேவதூதன், முன்னால் போன மேக ஸ்தம்பங்கள் அப்படியே திரும்பி பின்னால் வந்தது. ஏன் அப்படி செய்தார்கள் என்றால், இவர்கள் எவ்வாறு தப்ப போகிறோம் என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். படை, எகிப்திய படை இவர்களை அழிக்க குதிரை ரதங்களோடும் காலாட்படைகளோடும் குண்டு பீரங்கிகளோடும் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மனிதர்கள் அல்லவா, துவண்டு போய்விட்டார்கள். நாங்கள் மரிக்கப் போகிறோம், மரிப்பதற்காகவா உம்மோடு வந்தோம் என்று மோசேயை பார்த்து முறையிடும் பொழுது மோசே மிகவும் பாரத்தோடு இருந்தார். அப்பொழுதுதான் இந்த நிகழ்வு நடக்கிறது. மோசே பார்க்கிறார், தேவதூதன் வருகிறார், மேகங்கள் வருகிறது, பலத்த காற்று அடிக்கிறது. மோசேவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கோலை எடுத்து கடலை பார்த்து அடி என்று சொல்லும் பொழுது அவர் கோலை எடுத்து கடலை பார்க்கிறார். அந்த கடல் இயற்கை மோசேவுக்கு கட்டுப்படுகிறது. பலத்த காற்று கடலின் மேல் வீசப்பட்டு கடலை பிளக்கிறது. அந்த பிளந்த கடல் நடுவே வெட்டாந்தரையாய் இந்த மக்கள் பயணித்து மறுகரைக்கு போகும் வரை வெட்டாந்தரையாய் நிற்கிறது. இவர்களுக்கு பின்னாலே தேவதூதன் நிற்கிறார், மேகங்கள் நிற்கிறது. எங்கே இயேசு வழி காட்டுகிற எந்த ஒரு மகனுக்கும் மகளுக்கும் ஒரு சிறு பிரச்சனை கூட வரக்கூடாது என்று தேவன் அவர்களுக்காக துணை நிற்கிறார். இதைத்தான் யாத்திராகம புத்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் தெளிவாக சொல்கிறார். நீங்க சும்மா இருங்க, உங்களுக்காக நான் யுத்தம் செய்வேன். ஆண்டவர் இயற்கையாய் வந்து அங்கே இவர்களுக்காய் யுத்தம் செய்கிறார். ஆராய்ச்சியாளர்கள் கடல் ஆராய்ச்சியாளர்கள் கடலை ஆராய்ச்சி செய்த பொழுது எந்த வழியிலே இவர்கள் நடந்து போனார்களோ அந்த இடத்திலே இன்றும் கூட பீரங்கிகளும் தேர்களும் ரதங்களும் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து வேதத்திலே செய்யப்பட்டுள்ள இந்த சடங்குகள், துரத்தினது, இவர்கள் ஓடினது எல்லாம் உண்மை என்று சரித்திரபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக சான்றளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சக்கரங்கள், ரதங்கள், பீரங்கிகள், அவர்கள் கொண்டு வந்த எல்லா ஆயுதங்களும் கடலிலே சிக்கி எடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களை பார்க்கும் பொழுது, இதை நீங்கள் தியானிக்கும் பொழுது உங்களுக்கு வருகிற ஒரே ஒரு எண்ணம் என்னவா இருக்க வேண்டும் என்றால், நான் இயேசுவை நம்பி ஓடுவேன், இயேசு என்னை காப்பாற்றுவார், எதற்கு நான் பயப்படவே மாட்டேன். நான் இயேசுவை நம்பி இருக்கிற பிள்ளையா இருக்கின்ற காரணத்தினாலே இயேசு என்னை கரை சேர்ப்பார். இக்கரையிலிருந்து என் மீது உள்ள அக்கறையினால் இயேசு என்னை அக்கறைக்கு கொண்டு போய் செல்வார் என்று நம்பிக்கையோடு இருந்து பாருங்களேன். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.